கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஊரில் பூரா போய் நல்லா இருக்கிறாயா, எனக்கு மட்டும் குஷ்டரோகம் வந்துச்சு. பெரிய வியாதி இல்லை இது, குஷ்டரோகம் வந்துச்சு. அவர் பயல வாயில வந்து எல்லாத்தையும் வந்துடும்டா. ஒரு இடத்துல போனால் அக்னின்னு சாமி கும்பிடுவான், வீடு எரிஞ்சாக்கா வீடு பற்றிச்சுன்னு என்ன பண்ணுவான்? ஏன்டா சாமி கும்பிடுவாடா கட்சியை வச்சிட்டீங்க, வந்தது குஷ்டரோகம், வாயினாவில் தெளிவே இல்லை. ரத்த கண்ணீர் பல முறை நாடகமாகப்பட்டது, பல முறை நாடகங்களா எல்லாத்துலேயும் அரங்கேற்றப்பட்டது. ஒரு சராசரியாக மனிதன் அதை பார்த்தான்னா தெளிவாயிடுவான். ஆனால் அவன் சராசரியாக பார்க்கறதில்ல அந்த நாடகத்தை. கடைசியாக அந்த மனுஷன் சொல்லுவான், எனக்கு ஒரு செலவை இப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு நான் அடையாளம்னா, எனக்கு ஒரு செயல். சார் கேள்வின்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ரத்த கண்ணீர் ராதாவுக்குன்னா தானே வந்துக்குதே, எல்லாருக்குமா வந்துதே, அவருக்கு மட்டும்தானே வந்துக்குதே. நல்லா கேட்டுக்கோ, இந்த உலகத்தில் நீ மட்டும்தாங்கிற, உனக்கு மட்டும்தான் வரும். எந்த ஒரு செயலும் யாருக்கு மட்டும்தான் வரும்? எல்லாருக்கெல்லாம் வராது. நீ நினச்சிக்கிற எனக்கு மட்டும்னு. சிரிக்கிறது யாருக்கு மட்டும்தான் வருதே? உனக்கு மட்டும்தான் வருது. எல்லாரும் சிரிக்கிறத வச்சு நீ என்ன நினச்சிக்கிறேன்னா அவங்களும் சிரிக்கிறாங்கன்ட்டு. உன் சிரிப்பு இல்லை அது. அவங்கள மாதிரி நீ ஒன்றும் சிரிக்கல. அவங்க என்ன புரிஞ்சுன்னு சிரிச்சாங்கன்றது அவங்களுக்கும், நீங்கள் என்ன புரிஞ்சுன்னு சிரிச்சிங்க யாருக்கு தான். இப்போ எல்லாம் கும்பலாக சிரிச்சதுனால எல்லாம் ஒரே மாதிரி சிரிப்புன்னு நினச்சிக்கிறீங்களா? ஒரு ஒருத்தர் நாத்தி முறா பேசிக்கிறான், இது சிங்கஞ்சேரம், அது இது சிரிப்பாக சிரிக்குது ஒன்று சிரிச்சுன்னு இருப்பான். அப்படித்தானே? எவ்வளோ தெனாட்டிலாக பேசுகிறான், அப்படி தானே? ஆனால் கும்பலாக சிரிச்ச மாதிரி இது, அப்படி தானே? அப்படியே நீ மட்டும் சிரிச்சா உன் புரிதலாம் எல்லாருக்கும். ஓ, நான் உங்களை கூட உறவாடுறேன் ஒரே மாதிரின்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் கூட ஒரே மாதிரியா உறவாடுவேன்னு நினைக்கிறீங்க? ஏன்? எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி தான். எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறோம், அப்படி தானே? எல்லாரும் புரிதலும் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். எப்படி உடலால் நம்ம வேறு வேறு மாதிரி இருக்கிறோமோ, மனதால் எப்படி தான் இருக்கிறான், வேறு வேறவாக தான் இருக்கிறோம். அப்போ பிரச்சனை எப்படி தான் இருக்கான், வேறு வேறு மாதிரி தான் வரும். அப்போ எனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னா என்ன தான் இருக்கான், உனக்கு மட்டும் தான் நடக்குதுன்ற நான். சூரியன் உதயமானது உனக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் நினச்சிக்கிறீங்க. பெரிய அபத்தம். ஏன்? நீங்கள் தான் சாவ போகிறீங்க, அதனால தான் இன்றைக்கி சூரியன் வந்துக்குது. இந்த சூரிய உதயம் உங்கள் சாவுக்கு வந்துக்குது. ஒருத்தன் தாலி கட்ட போகிறான், அந்த சூரிய உதயம் தாலி கட்டுறதுக்கு வந்துக்குது. இப்போ சூரியனை தாலி கட்ட வந்ததா சாவடிக்க வந்ததா?
எனக்கு மட்டும் என்ன அந்த குழந்தை எழுத மாதிரி எழுதுங்கிறீங்க, அப்பாவுக்கு மட்டும் பொண்டாட்டிக்கிற எனக்கு இல்லைன்னு. இந்த நாலு வயசு குழந்தை அம்மா கிட்ட போய் சண்டை போடுது, எனக்கு பொண்டாட்டி வேணும், நீ மட்டுங்கிற அப்பாவுக்கு பால் கேட்டால் கொடுக்குற, காப்பி கேட்டால் கொடுக்குற, பெட்ஷீட் எடுத்து போடுற, தலைங்கணி எடுத்து போடுற, குளிக்கும் போது டவுல் எடுத்து கொடுக்குற, எனக்கு பொண்டாட்டியா நான் தான் இருக்கிறேன்டா, எனக்கு பொண்டாட்டி இல்லைல்ல அம்மா தானே இருக்கிற, எனக்கு பொண்டாட்டி வேணும், எனக்கு என்ன வேணாம்? அவன் என்ன அர்த்தத்தில் கேட்கல, பொண்டாட்டி என்ன புரிஞ்சுக்கினா பனிப்பெண் நினச்சிங்கிறான், வேலைக்காரின்னு நினச்சிங்கிறான், கரெக்ட் தானே? அவனுக்கு மட்டும் ஏன் அப்படி புரிஞ்சுதே? அந்த மாதிரி தான் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. எந்த ஒரு விஷயமும் யாருக்கு மட்டும்தான் நடக்குதே? உனக்கு மட்டும்தான். உலகம் பிறந்தது உனக்காக, எனக்காக மட்டும்தான் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்காகவும் உலகம் பிறந்ததுன்னு நினைக்கக்கூடாது. நான் guru எல்லாருக்கும் கிடையாது, அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதான்னு தெரியும். ஏன் என்னை நீ குருவாக ஏற்றுக்கிறதுனால தான் நான் guru இல்லைன்னா, நீ நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ, நான் guru உனக்கு மட்டும்தான், உன் ஃப்ரெண்டுக்கு கிடையாது. என்னை கூட உன்னை கூட நிறைய பேர் உபதேசம் வாங்கியிருக்கலாம், நீங்கள் கூட்டமாக இருக்கலாம். நான் யாருக்கு guru? உனக்கு மட்டும்தான் guru. இன்னொருத்தர் குருன்னு நினைக்கிறது அபத்தம். Only for you, only for me, அப்படி தான் நீ நினைக்கணும். என்ன பண்ணக்கூடாது? அது எனக்கு மட்டும் நடக்குதுன்னா நல்லது, அப்படி தான் நடக்குது, உனக்கு புரியல. நல்லது நடந்தாக்கா எல்லாருக்கும் நடக்குதுன்னு நினச்சிக்கிற, கெட்டது நினச்சா எனக்கு மட்டும் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் எப்படி ஏன் புருஷன் அமையல, எனக்கு மட்டும் ஏன் நான் ஏன் இப்படிக்கிறேன், அப்படிலாம் கிடையாது. நல்லதோ கெட்டதோ யாருக்கு மட்டும்தான் நடக்குது? எனக்கு மட்டும்தான் நடக்குது. எனக்கு மட்டும் நடக்கிற விஷயத்த எப்படி மாற்றிக்கணும்னு யாரால முடியும்? எனக்கு மட்டும்தான் நடக்கிற விஷயத்த நான் என்ன பண்ணலாம்? மாற்றிக்கலாம். சூரியன் உதயமான என்ன இல்லைடான்னு யார் நினச்சிக்கினா? நான் நினச்சா அப்படி தானே? கடகன்னு ஓடி போய் மேற்கில் பார்த்து நீ இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த அதிகாரம் யாருக்கு மட்டுங்குது? இது புரிஞ்சிட்டாக்கா ஒன்று ஞானி இல்லை ஒருத்தன் பைத்தியம். இது எனக்கு புரிஞ்சிச்சு, ஆனால் யாருக்கும் சொல்லாத வரைக்கும் நான் ஞானி. யாருக்குன்னா சொன்னேன் எனக்கெல்லாம் சூரிய உதயமே வர்றதே இல்லைன்னு நான் சொன்னால் உங்களால் ஒத்துக்க முடியும்? ஏன் இந்த உலகமே மோசமாயிடுச்சு, சூரியன் உதயமாகிற பக்கத்து கிழக்குன்னு சொன்னுக்குது, ஆக்சுவலாக இதுதான் கிழக்கு, மேற்கு பக்கம் உதயமாகுது, இந்த பக்கம் எப்போ உதயமானா தான் அப்போ தான் நான் கிழக்குன்னு ஒத்துப்பேன்னு நான் சொல்லாமல் சொல்லக்கூடாதா? நான் ஏன் எனக்கு என்னவே ஆகலை, ஒன்றா உதயமாக ஆகலை, உதயமாகுதுன்னு சொன்னுக்கிறானுங்க, அங்கேயே தானே போகுது. இங்கே வந்து இங்கே வந்து இங்கே வந்து இங்கே வருது, ஒரு இடத்துல தொடங்கி ஒரு இடத்துல முடிகிற மாதிரி சொல்லுங்கிறானுங்க. பூமி சுற்றுதுன்றானுங்க. பூமி சுற்றுற பூமியில் இங்கே தொடங்கி இங்கே எப்படி முடிஞ்சுது? அப்போ எப்பவுமே சூரியன் இருந்துங்குது, உதயமும் ஆகலை என்னவும் ஆகலை.
மறையவும் இல்லை. சுற்றின்னு வரவனுக்கு எனக்கு எப்படி உதயமாகும்? ரெண்டரை மணி நேரம் முன்னாடி போய் உட்காந்துருந்தவனுக்கு உதயம் எப்பாச்சு? யூரோப் கண்ட்ரி போனால் உதயம் என்ன ஆச்சு எனக்கு? யாருக்கு மட்டும்தான் நடக்குதே சூரிய உதயம்? இந்த உலகத்திலே எல்லாருக்கும் ஒரே டைமாக நடக்குதே. ஒரே டைம் நடந்தாலும் ஒத்துக்கலைன்னா யாருக்கு நடக்கலை? இன்பமும் துன்பமும் யார் விஷயம்தான்? உன் விஷயம்தான். இந்த பூமி சொர்க்கம் யாருக்கு? எனக்கு, உனக்கு கிடையாது. எனக்கும் சொர்க்கம்னு நீ சொல்லலாம், ஒத்துக்கலைன்னா ஆமாம்பா உனக்கு என்ன சொர்க்கம் தான், சேர் போட்டு நல்லா உட்காந்துக்கிற, நாலு பேரை பேசி மயக்கிடுவேன், மாதத்துக்கு ரெண்டு உபதேசம் வந்தால் கூட பணக்காரன் ஆகிடுவேன். ஆமாம், நீ இந்த பூமி உனக்கு என்னவா தான் இருக்கான்? சொர்க்கமாக தான் இருக்கும். என் பாடுனா பாடு, காலையிலேருந்து வண்டி எடுக்கணும், இல்லை அவங்ககிட்ட நான் போய் கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணிவிட்டு இப்போ பத்து மணிக்கெல்லாம் கைரேகை வச்சுட்டு உள்ளே பூந்துடணும், அவன் கோடிங் அடிக்கணும், அடிச்சுங்க எடுக்கணும். ஒரு குழந்தை சொல்லவே சொல்லுது, ஏன்டா கம்ப்யூட்டர் வேலை செய்யணும்னு மட்டும் பெரியாள் பெரியாள்னு சொன்னுங்கிறீங்க, வந்து பாருங்கடா சூத்தம் கண்ணும் பொங்குறது எப்படின்னு. குழந்தை பேச விட்டான்னு நம்ம எதுவும் பேச முடியாது. அப்படித்தானே உட்காந்துன்னு சூத்து பொங்குது, கண்ணு பொங்குது. ஏன் ஆ சம்டி அடிக்கிறது தான் வே கஷ்டம் இல்லைடா, விரல் அமுக்கிறது கூட என்னதான் கஷ்டம் தான். மண்டை கசாயம் வேவுதே, நைட்டெல்லாம் தூங்கவே முடியல, கோடு கோடாக ஓடுது, அப்படி நம்பர் நம்பராக ஓடுது. இல்லை அது இன்டிஜர் வேல்யூன்றானுங்க, கோடிங்கன்றானுங்க, சின்னானுங்க, சி ப்ளஸ் சின்னானுங்க, இப்போ பைத்தான்ன்றானுங்க. அவ்வளோ என்ன இருப்பது? ஏதோ ஏதோ கர்மலாம் வந்துனே இருக்குது, வேறு வேறு வந்துனே இருக்குது. அப்படி தானே அப்டேட் பண்ணிருன்றானுங்க இந்த பக்கம். கரெக்ட் தானே? இப்போ எனக்கு மட்டுமா எல்லாத்துக்குமா? இந்த உலகம் உனக்கு மட்டும்தான். இன்ப துன்பம்ன்றது நீ புரிஞ்சுக்கிறது தான். புரியாதவனுக்கு துன்பம், புரிந்தவனுக்கு இன்பம். வெட்ட வெளி தான் இதுன்னு விளக்கம் தந்தோடனே அதில் ஒருத்தன் கமாண்ட் எழுதியிருந்தான், பணக்காரனுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, ஏழைங்களுக்கு இது ஒரு துக்கம், ஆனால் உனக்கு கல்லா கட்டுதுன்றான். அவனுக்கு என்ன புரியுதே? எல்லாருக்கும் ஒன்றா புரிஞ்ச ஒரே மாதிரி தான் சொன்னேன். எல்லாம் நன்றியை சொன்னா நீ என்ன சொல்லியிருக்கணா? இத்தனைக்கும் நெகட்டிவ் கமெண்ட்லாம் டெலீட் பண்ணிடுறேன், பாசிட்டிவ் கமெண்ட்டை பார்த்து நீ என்ன பண்ணா? ஆனாலும் திருட்டு நாயின்றானே ஒருத்தன். நாய் எங்கன்னா திருடான், எடுத்துக்குமா திருடுமா? திருட்டு மனுஷன் இருப்பான், திருட்டு நாய் இருக்கும். யாரை கேவலப்படுத்துறான்? அதனால் புரிஞ்சு வச்சுங்க, உங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். எப்படி தான் நடக்கும்? நீங்கள் மட்டும்தான் கல்யாணம் பண்ணினீங்க, நீங்கள் மட்டும்தான் புள்ள பெற்றுக்கினீங்க, நீங்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்கிறீங்க. உங்க கூட இருக்கிறவர் வாழல, புருஷனாக இருக்கலாம் பொண்டாட்டியாக இருக்கலாம், வாழ்கிறாங்கன்றீங்க. ஆப்பமா தோசையா? என்ன தோசை. இப்போ என்ன ஆச்சு அவங்க நிலைமை? அப்போனா ஆப்பத்துக்கும் தோசைக்கும் ஒரே மாவு செஞ்சு வச்சுங்கிறான். அப்படித்தானே?
அப்போ அவங்க யா எப்பேற்பட்டவளா இருக்கிறா? நீ என்ன சொல்லு, மாவு எடுத்து போய் என்ன பண்ணுவோம்? ஆப்ப கடையில் ஊத்துற, இல்லை என்ன பண்ணுறேன், தோசை கல்லில் ஊத்துற, எதை எது வேணும்? நான் எப்பயுமே நீ மூணாவது தானே கேட்பேன், ஏன் இட்லி கேட்கலன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. சமயத்தில் நான் வந்து சின்ன பொண்ணு பெரிய பொண்ணான்னு தேர்ந்தெடுத்துப்பேன். யார் இஷ்டம்? யார் இஷ்டம்? இல்லை நீ மாற்றி மாற்றி பேசுகிற. ஆமாம், மாற்றி மாற்றி பேசுவேன். நான் மூணு பேரும் அப்பப்போ வேறு வேறு மாதிரி கேட்பேன். திடீர்னு எங்கள் மாமா கிட்ட சொல்லுவேன் சின்ன பொண்ணுன்னுவேன். இன்னொரு வாட்டி கேட்பார் எங்கள் மாமா என்னடான்னு பெரிய பொண்ணுன்னுவேன். இன்னொரு வாட்டி கேட்பார் என்றுமே இல்லை அத்தை தான்னுவேன். யாருக்கு யாருக்கும் பிரச்சனை? எனக்கும் எனக்கு கொடுக்குற மாமாவுக்கு. உனக்கு என்ன பிரச்சனை அதில்? அப்போ பிரச்சனை நான் தான். பிரச்சனை யார் தான்? நான் தான். துன்பம் உனக்கு இல்லை, துன்பம் உனக்கு இல்லை. ஆணித்தரமாக சொல்லி வைக்கிறேன், புக் இருக்குது படிச்சுக்கோ. துன்பம் உனக்கு இல்லவே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் துன்பம் வருதுன்னு சொல்லாத. எல்லாருக்குமே இன்பம் கடவுள் கொடுத்துக்கிறான். நீ ஏன் இன்பப்படலன்னு கேளு. எப்படி கேளு? நான் ஏன் கொண்டாட்டமாக இல்லை, நான் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை, நான் ஏன் ஆனந்தமாக இல்லை? பாட்டும் எழுதி வச்சுக்கிறேன். ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்ததுன்ட்டு. இவ்வளோ தான் என்னால் உதவ முடியும். நீ போய் தேடி எடுத்துக்கலன்னா என்ன அது அர்த்தம்? சார் அதெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் இப்போ கேட்டுக்கல, இப்போ சொல்லுங்க. எப்போ சொல்லி வச்சுக்கிறியா என்ன? அப்போ உனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் இஷ்டம் பண்ணி வச்சுக்கிறேன், உனக்கு மட்டும் மூணு மணி நேரம் தரேன்றேன், அப்படி தானே? உனக்கு மட்டும் குத்தனா எல்லாருக்கும் குத்தனா? எல்லாருக்கும் தனித்தனியாக தானே குத்தேன், அப்படித்தானே? ஒன்றும் இல்லை. ஆனால் அது லிப் லாக் பண்ணுறேன்னு வச்சுக்குவோம். யாரை கூடவோ அட் அ டைம் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். இப்போ யாருக்கு மட்டும்தான்? யாரை கூட லாக் பண்ணிக்கணும் அதோட தான், அப்படி தானே? பக்கத்தில் யாருன்னா இருந்தா முடிச்சுட்டு தான், அப்படி தானே? அப்படி தானே? ஆனால் எல்லாருக்கும் எப்படி தான் சொல்லணும்? எனக்கு மட்டும் தானே குத்தாருன்றாரு. என்ன பண்ணேன்னா நீ அவளுக்கும் தானே குத்தன்னு கேட்டால் யார் தப்பு? அவளுக்கு குத்துது உனக்கு குத்துது ஒன்றா இருக்குமா? ஏன் அவளுக்கு பல் வளர்க்காம குத்த உனக்கு, அவளுக்கு காலைல பொங்கல் சாப்பிட்டு வந்து குத்த உனக்கு, நான் அவளுக்கு மிட்டாய் சாப்பிட்டு குத்த உனக்கு ஒன்றா? அப்போனா யார் தான்? எல்லாருமே யார் தான்? நீங்கள் தனி மனிதர் தான். உங்களுக்கு மட்டும்தான். உங்கள் புரிதல் யாருக்கு மட்டும்தான். பக்கத்துலேயே அப்படி புரிஞ்சுக்கலன்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.